பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்காணொலியை காணும் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதன் முதலில் வக்குஃப் சட்டத்திற்கான முதல் சட்டத்தை உருவாக்கியது யார் என்ற தலைப்பில் சில நிமிடம் உங்களுக்கு மத்தியிலே பேச விரும்புகின்றேன். அல்லாஹு தாலா குரானிலே கூறுகின்றான், சூரத்து ஆலு இம்ரான் 3வது அத்தியாயத்திலே 92வது வசனத்திலே சொல்கின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பக்கூடிய பொருள்களிலிருந்து நீங்கள் செலவு செய்யாத வரை நீங்கள் உண்மையான நன்மையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்று. அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சி இவ்விதமாக முடிகின்றது, வமா துன்ஃபிகூன மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீமுன். நீங்கள் எந்த பொருளை செலவு செய்தாலும் அது இறைவன் அதை அறிந்தவனாக இருக்கின்றான் என்ற இந்த ஆயத்தினுடைய அர்த்தத்திற்கு ஏற்ப ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பேசுகின்றார்கள். அப்போது சொல்கின்றார்கள், எனக்கு ஹைபரிலே மிக பிடித்தமான உள்ள சொத்துக்களிலேயே உயர்ந்த சொத்து ஒன்று இருக்கின்றது, அதை நான் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீங்கள் கூற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். கூறிவிட்டு அவர் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார், தஅமுரூனி பிஹி, அதை என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எனக்கு கட்டளையிடுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 விஷயங்களை அவர்களிடம் கூறுகின்றார்கள். முதலில் அவர்கள் சொல்வது, இதை நீங்கள் வக்குஃப் செய்து விடுங்கள், இறைவனுக்காக பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில இதை வக்குஃப் செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு 4 நிபந்தனைகளை சொல்கின்றார்கள். அதில் முதலாவது நிபந்தனை லா துபாஉ, இந்த சொத்து எப்பொழுதும் விற்கப்படக்கூடாது என்பதாக. இரண்டாவது நிபந்தனை வலா தூஹபு, இந்த சொத்தை யாருக்கும் நீங்கள் அன்பளிப்பாக தரக்கூடாது என்று. மூன்றாவதாக வலா யூரசு, இந்த சொத்துக்கு யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது என்பதாக கூறிவிட்டு நான்காவது நிபந்தனையாக அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த சொத்திலிருந்து வரக்கூடிய விளைச்சலை பொதுமக்கள் அனைவரும் பயன்படும் வகையில் தான தர்மங்கள் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு யார் யாருக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் அங்கு விவரித்து சொல்கின்றார்கள். இஸ்லாமிய வரலாற்றிலே இந்த நிகழ்வைத்தான் நாம் முதல் வக்குஃப் சட்டம் என்று நாம் அறிகின்றோம். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலேயே இந்த 4 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வக்குஃப் சொத்து இருந்தால் அது விற்கப்படக்கூடாது, யாருக்கும் அன்பளிப்பு செய்யக்கூடாது, அதை யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது. அது என்ன வகைக்காக வக்குஃபு செய்யப்பட்டதோ அந்த வகைக்காக அந்த சொத்தை, அதிலிருந்து வரக்கூடிய விளைச்சல்களை, லாபங்களை பொதுமக்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று. ஆக நாம் அனைவரும் இதனை தெளிவாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கூறி என்னுடைய சிற்றுரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.